Railway station போனதும் நம்மையும் அறியாமல் ஒரு குரல் நம்மை ஈர்த்து கொள்ளும். சரளா சௌத்ரி குரல் பயணிகளின் கனிவான கவனத்துக்கு. இந்த குரலை கேட்டதும் ஸ்பீக்கரை திரும்பி பார்க்காத நபர்களே இருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு இந்த குரல் நமது அன்றாட வாழ்வில் கலந்துவிட்ட ஒன்று. ரயில் நிலையத்தில் பணிபுரிபவர்களிடம் கேட்டு பாருங்கள், இந்த குரல் தான் எங்களுக்கு தாலாட்டு என்பார்கள். அப்படி ஒரு மென்மை கம்பீரம் இரண்டுமே இருக்கும் இந்த குரலில். வெறும் முப்பது வினாடிகள் மட்டுமே. அந்த குரலை அவ்வளவு எளிதாக பயணிகள் மறந்துவிட மாட்டார்கள். நாள் ஒன்றுக்கு ஆயிரம் முறை ஒலிக்கும் இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார் என்று தெரியுமா? சரளா சௌத்ரி. ஐம்பத்தி மூன்று வயதாகும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் சென்ட்ரல் ரயில்வேவுக்கு அறிவிப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பொழுதெல்லாம் மேனுவல் தான், கம்ப்யூட்டர் கிடையாது. தற்செயலாக இன்ஸ்பெக்ஷனுக்கு சென்றிருந்த ரயில்வே பொது மேலாளர் அட்டென்ஷத் பானர்ஜி இந்த குரலை கேட்டுவிட்டு உடனடியாக இதனை பதிவு செய்ய ஏற்பாடும் செய்தார். மராத்தியில் ஒலிக்கும் இவரது குரல் கணினி மூலம் எல்லா ரயில் நிலையங்களிலும் ஒலிக்கும் வண்ணம் ஏற்பாடு செய்யப்பட்டு தொடர்ந்து கடந்த இருபது வருடங்களாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் ரேடியோ ஸ்டேஷனில் வேலை செய்து வந்த சரளா சௌத்ரி மாருதி டிராபிக் தகவல்களை தினமும் காலையில் மக்களுக்கு அறிவிப்பார். அதன் பின்புதான் தனது தந்தையின் ஆசைப்படி ரயில்வே நிர்வாகத்தில் பணிபுரிய தொடங்கினார். இவரின் குரலை பதிவு செய்த அன்று அவருடன் பணிபுரிந்த ஒட்டுமொத்த ஊழியர்களும் உன் குரலுக்கு கண்டிப்பாக நீ சுத்தி போட வேண்டும் என்று கலாய்த்தார்களாம். சரளா தனது நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் சொந்த காரணங்களுக்காக ரயில்வே பணியை ராஜினாமா செய்துவிட்டு வேறு துறைக்கு சென்று விட்டார். ஆனால் அவரின் குரல் இன்னமும் ரயில்வேவுக்கு பணியாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.